அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 315வது நாளை அடைந்திருக்கிறது. 315 நாட்கள் ஒரு கார்ப்பரேஷனை, தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்த கார்ப்பரேஷனை, தண்ணி கூட இஸ்ரேலினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது, தண்ணீர் கூட இருந்த ஒரு கார்ப்பரேஷனை முழுமையாக கைப்பற்ற முடியாத ஒரு இராணுவம் ஒரு உலகமாக யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்தால் அது எந்த அளவுக்கு கவனத்தை பெறுமோ அவ்வளவு கவனத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தாக்கு பிடிக்கின்ற அல்லது எதிர்த்தாக்குதல் செய்கின்ற தினந்தோறும் இஸ்ரேலிய இராணுவத்தை அழித்து கொண்டே இருக்கிற போராளிகள் போதுமான அளவுக்கு உலக கவனத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதன் பிறகு இஸ்ரேலை பற்றி நேற்று இஸ்ரேலில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை பற்றி வந்த செய்திகள், இந்த ஈரானுடைய தாக்குதலும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலும், என்னை பொறுத்தவரை ஹிஸ்புல்லா இழந்தது ஃபஹது சுக்கூர் என்ற கமாண்டர் தான். போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கமாண்டர் இறந்ததைக்கு உடனே பழி வாங்கணும் என்பது இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு போராளி. இஸ்மாயில் ஹனேயா போர்க்களத்தில் இருந்தவர் இல்லை, ஒரு அரசாங்கத்தினுடைய விருந்தினராக சென்று இருந்தால் அவரை பாதுகாக்க முடியாத ஈரான் அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பது, அதனுடைய ஆளுமைக்கு உள்ளால் புகுந்து தாக்க முடியும் என்று காட்டியதற்கு பழி வாங்குவது எல்லாம் நியாயம்தான். ஆனாலும் ஹிஸ்புல்லா ஏனோ ஃபஹத் சுக்கூருக்கு நாங்கள் பழி வாங்குவோம் என்று சொல்லி இவ்வளோ நாள் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அதுல ஒரு பெரிய பலா பலா பலன் விழுந்திருக்கிறார். அதை ஹசன் நஸ்ருல்லாவும் சொல்லியிருக்கிறார். ஈரான் வெளிப்படையான வார்த்தைகளில் சொல்லவில்லை, ஆனால் அந்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதாவது இஸ்ரேலில் இருக்கின்ற மக்கள் 14 நாட்களாக நிம்மதி இழந்து இருக்கிறார்கள் என்பதை நேற்றும் முந்தைய தினமும் நாம் காணொலியில் சொன்னோம். அதை எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், the director of the psychological emergency service at the Israeli medical school Rambam என்ற இடத்தில் உள்ள இஸ்ரேலுடைய மனநோய் அவசர சிகிச்சை பிரிவினுடைய இயக்குனர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், 100%, அதாவது 100 விழுக்காடுகள் இஸ்ரேலிய மக்கள் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாயிருக்காங்க. என்னமெல்லாம் தெரியுமா அந்த அழுத்தம், மன அழுத்தம்? முதல்ல ஆங்ஸைட்டி, திகில். அடுத்தது சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ், அதாவது பயங்கரமான அழுத்தம், எப்போ தாக்குதல் வருமோ, எப்படி ஆகிப்போச்சுன்னா, பகத் சுக்கூர் மிஸ்ஸிலே யஹ்யா இஸ்மாயில் ஹனயா சுக்கூர், இஸ்மாயில் ஹனியாவுடைய மிசில், இந்த ரெண்டு தாக்குதலும் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்து அந்த மக்கள் திகிலுக்கு உள்ளாயிருக்காங்க. 100% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு சென்டரில், இஸ்ரேலில் பல சென்டர் இருக்கு, ஒரே மனநோய் மருத்துவமனையில் 20 பேர் வருவாங்களாம். இப்போ 45லிருந்து 60 வரைக்கும் வருகிறார்கள். அவங்க டைரக்டாக அட்மிஷன் போடக்கூடிய நிலைக்குத்தான் வருகிறார்கள். நேரடியாக மருத்துவமனைகளில் அவர்களை சேர்க்க வேண்டும், ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணணும், அதன் பிறகு சிகிச்சையை தொடங்க வேண்டும் என்ற நிலையில் வருகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, மனத்தளர்வு, பயங்கரமான மனத்தளர்வுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அடுத்தது சூசைடல் ஆட்டிடியூட், எல்லாத்தையுமே தற்கொலை செய்து போயிடலாம், இப்படி கடந்து ஒவ்வொரு நாளும் எது வருமோ எது வருமோன்னு பதுங்கு குழிக்குள்ளால கடந்து சாவுறதுக்கு ஒரே அடியாக நாம் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற மனநிலை 100% வளர்ந்திருக்கிறது. அடுத்தது ட்ராமா ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு திகில், நமக்கு காலையில் முழிக்க முடியல, ராத்திரி தூங்க முடியல, காலையில் முழிக்கும் போது ஏதோ ஒன்று நம்மளை வந்து தாக்க போகுதுங்கிற பிரமை, இதெல்லாம் அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறது. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்தை அந்த மனநோய் மருத்துவ வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். நண்பர்களிடமும் இருந்தும் உறவினர்களிடம் இருந்தும் அரசாங்கத்தினிடம் இருந்தும் வரவேண்டிய அந்த அனுதாப வார்த்தைகள் வரவில்லை. அரசாங்கம் என்ன சொல்லணும், நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, ஒன்றும் வந்து தாக்கிட முடியாதுன்னு சொல்லணும். ஆனால் அந்த அரசாங்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால், முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாம் அதல பாதாளத்தில் ப்ரொடெக்ஷன் ரூமு, அதுக்கு கீழே என்ன உண்டோ அதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள், தங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் வெளியே தெரியாதீர்கள் என்று அறிக்கைகள் விடுகிறார்கள். எல்லா ஏர்போர்ட்டையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கிருந்து தப்பிச்சு ஓடலான்னா கூட வழி இல்லை. அமெரிக்கா வந்து 2025 ஏப்ரல் வரைக்கும் எந்த ஃப்ளைட்டும் இஸ்ரேலுக்கு போகாதுங்கிறான். அமெரிக்கா நிறைய பீதியை உருவாக்குறான். அவன் அதை அட்வைஸ் பண்ணுற மாதிரி பீதியை உருவாக்குறான். அதாவது எந்த நேரமும் எந்த அறிவிப்பும் இல்லாமல் ஈரானுடைய ஒரு பெரிய தாக்குதல் வரலாம் இப்படின்னு சொன்னால் எந்த இஸ்ரேல் வந்து நிம்மதியாக வாழ முடியும்? அடுத்தது உறவினர்களிடமிருந்தும் அரசாங்கத்தினிடமிருந்து எந்த இது இல்லை. ஏதாவது நம்மளுடைய ஒரு குடும்பத்தில் பிரச்சனை என்று சொன்னால் உறவினர்கள் வருவாங்க, சரி சமாதானப்படு, இன்ஷா அல்லாஹ் உனக்கு அந்த பிரச்சனை தீரும், இப்படி தீர்க்கலாம் அப்படி தீர்க்கலாம்னு பேசினா அந்த வெண்டிலேட்டிங் தி ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆசுவாசம் கிடைக்கும். அந்த ஆசுவாசத்தும் குடும்பத்தினரிடமிருந்து கிடைப்பதில்லை, உறவினர்களிடமிருந்தும் கிடைப்பதில்லை. எப்படி அவனே இந்த ரோட்டில் அலையிறான், எங்க அவனே பதுங்கு குழியில அப்படி இப்படியே அலைஞ்சிட்டு இருக்கான். திடீர்னு வந்து கிடைக்கிறதெல்லாம் வாங்கிட்டு உள்ள போய் உட்கார்ந்துட வேண்டியது இருக்குது. அதனால இந்த ஆறுதல் இல்லாததுனால எல்லோரும் மனநிலைக்கு வருகிறார்கள். இது அடுத்த ஆபத்தான நிலைக்கு செல்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், குடிக்கிறாங்க, நார்கோட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நரம்பு தளர்ச்சிக்கு தேவையான அந்த மாத்திரை, ஸ்லீப்பிங் டோஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டு நிம்மதியை தேடுகிறார்கள். அப்பா, ஈரானும் ஹிஸ்புல்லாவும் தாக்குதலை காலந்தாழ்த்தி கொண்டு இருந்தால் எல்லாரும் தற்கொலை செய்தே போய் சேர்ந்துருவான் போல தெரியுது. யாரையும் அழிக்க வேண்டாங்கிற அளவுக்கு அந்த நிலையை மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதை டாக்டர் மைக்கேல் மில்லட் என்பவர், இரிட் மேட்ரிக் என்பவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து, இவங்க ரெண்டு பேருமே இஸ்ரேலுடைய மனநிலை மருத்துவமனையினுடைய இயக்குநர்கள். பல்வேறு மருத்துவமனைகளையும் இவங்க தான் டைரக்ட் பண்ணாங்க. இவங்க வந்து உண்மையிலேயே நாங்கள் அதிர்ந்து போய் இருக்கிறோம் இந்த மக்களுடைய நிலையை பார்த்து என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு கடைசி லைனாக சொல்கிறார்கள், நாங்களும் எங்களுக்கும் அதே தான் நிலை என்று சொல்கிறார்கள். ஆக இந்த காலந்தாழ்த்துவது மிகப்பெரிய தாக்கத்தை இஸ்ரேலில் ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் அது மிக ஆகாது. உலகம் முழுவதும் இருந்து இஸ்ரேலில் இருந்து வெளியே பயணம் செய்தவர்கள் மீண்டு வரலாம்னா அவங்க அவங்க அங்கே ஏர்போர்ட்டில் கிடக்குறாங்க, ஹோட்டலில் ரூம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறத 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன். நான் உங்கள்கிட்ட அடிக்கடி ஒரு புக்கை ரெஃபர் பண்ணுவேன், டார்கெட்டட் கில்லிங் ரைஸ் டு கில்ங்கிறது இஸ்ரேலுடைய பாலிசின்னு. அதில் நம்ம வந்து அப்படி பண்ண துல்லிய தாக்குதல்கள் இலக்கு வைத்து முக்கிய புள்ளிகளை தாக்கியது எந்த பலனும் இல்லை என்பதை கடைசி அத்தியாயத்தில் அவர் சொல்லுகிறார். ஆனால் அவர் கூட இப்படி ஒரு நிலை, இந்த குறிவைத்த தாக்குதலால் எதிர்த்தாக்குதலுக்கு பயந்து அலறி துடித்து தற்கொலை செய்து கொண்ட அளவுக்கு மக்கள் விரட்டப்படுகிறார்கள் என்பதை குறிப்பிடவில்லை. இனிமே அடுத்தடுத்த புத்தகங்கள்ல அவங்க இதை சேர்த்துக்க வேண்டியதான். இப்படி ஒரு பயங்கரமான சூழ்நிலை இஸ்ரேலில் நிலவுகிறது. இப்போ இதுல இருந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது, அதனால் பேச்சுவார்த்தை மூலம் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற மனநிலையை இஸ்ரேலிய மக்களுக்கு கொடுத்தால் அவர்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார்கள். சரி, பேசி முடிச்சுட்டாங்க, காசாவோட போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டார்கள், அதனால நம்ம மேல ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலோ ஈரானுடைய அறிவிக்கப்படாத மேசிவ் அட்டாக் என்று சொல்கிறார்கள் அதோ வராது என்று அந்த மக்கள் நிம்மதி அடையலாம் என்று சொன்னால், நேற்று கத்தருடைய அமீர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் ஈரானை கூப்பிட்டு கூப்பிட்டு பேச்சுவார்த்தையில ரொம்ப முன்னேற்றம் வந்திருக்கு, ரொம்ப முன்னேற்றம் வந்திருக்கு, ரொம்ப முன்னேற்றம் வந்திருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு காலையில பேச்சுவார்த்தை தோல்வி என்பதுதான் உண்மை. ஆனால் அவ்வளவுத்தையும் கேட்டுக்கிட்டு கடைசியில ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பர்கோத் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேச்சுவார்த்தைக்கும் எங்கள் மீது நடந்த ஆக்கிரமிப்பதற்கு நாங்கள் பழி வாங்குவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டார்.
நீங்கள் வந்து மீடியா வந்து ஒரு பெரிய ஹைப்பை உருவாக்குறான். அங்கே சீஸ்ஃபயர் வந்துட்டா, போர் நிறுத்தம் வந்துட்டா ஈரான் பழிவாங்க என்ன, ஈரான் கோழையாக இல்லை என்று சொன்னால் வெட்கம் மானம் சூடு சொரணம் இல்லைன்னா தான் சும்மா இருக்கும். அதை அலி கோமனி திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு இருக்கிறார். அவருக்கு என்ன பதில் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நீண்ட மொத்த பிரச்சனையை தீர்க்கிற ஒரு தாக்குதலை ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சுப்ரீம் லீடருக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார். அதையே வார்த்தை தவறாமல் நேர்த்து அலி பர்கோத்கியான் வந்து அருமையாக சொல்லிவிட்டார். பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் பழி வாங்குறதுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க என்றார். அது பேச்சுவார்த்தை நீங்கள் ஹமாஸோட நடத்துறீங்க, ஹிஸ்புல்லாவோட நடத்துறீங்க, அது வேற விஷயம் என்று சொல்லிவிட்டார். அதனால தாக்குதல் நேற்றும் இந்த அதாவது பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வான்வழி தாக்குதல் வழியாக அப்பாவிகளை கொலை செய்வதை நிறுத்திவிட்டு நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம் பாருங்கள் என்று சொல்ல வேண்டும். நித்தம் வாய்ப்பு கிடைக்கும் இடங்களிலெல்லாம் மக்களை கொலை செய்துவிட்டு பேச்சுவார்த்தை என்று சொன்னால் அந்த பம்மாத்துக்கு இனி ஹமாஸ் தயாராக இல்லை என்று ஆளை அனுப்பவில்லை. ஆனால் அங்கிருந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ எப்படி பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ எப்படி பேசுங்க, எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை இன்னும் ஹமாஸ் சொல்லிட்டா இனிமே ஹமாஸ் எல்லாம் ஈரானை கண்ட்ரோல் பண்ணது. ஈரானுக்கு ஏற்பட்ட அந்த தன்னுடைய ஆளுமையின் மீது ஏற்பட்ட ஆக்கிரமிப்புக்கு பழிவாங்கு உரிமையை அது பாதுகாப்பாகவே வைத்திருக்கிறது. இங்கே இஸ்ரேலில் நடப்பதை பார்த்தால் இன்னும் ஒரு 10 நாளைக்கோ 15 நாளைக்கோ இழுத்தடித்தால் இஸ்ரேலில் எல்லாமே மிகப்பெரிய ஒரு மயான பூமியாக இஸ்ரேல் மாறுவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன. அப்புறம் அப்பாவிகளை நேற்று 3 இடங்களில் குண்டு போட்டு இருக்கிறார்கள். ஷேக் ரிதுவான், கான்யூனுஸ், சலாவுதீன் ஸ்ட்ரீட்டு எல்லா பில்டிங்கையும் உடைச்சிட்டாங்க. அந்த பில்டிங் இடிபாடு கீழே போய் உட்காந்தா அடுத்த அடியும் வாங்குறான். அடுத்தது போராளிகள் சைடில் நிரீம், அஸ்கலான், சிக்கிம் ஆகிய இடங்களை என்னது மிசில் கொண்டு ஏவுகணைகள் கொண்டு தாக்கி இருக்கிறார்கள். பலத்த இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்தது கான்யூனிஸில் ஒரு பில்டிங் உள்ளால இடிச்சுக்கிட்டு அந்த பில்டிங் உள்ளால போய் நீ இருப்பா, அவன் விட்டுருவானா? ஒரு பில்டிங் உள்ளால இருந்த எல்லா இராணுவத்தினரையும் அழித்திருக்கிறார்கள். நேற்று இன்னைக்கு செய்திகளை ஆக்கிரமித்து இருக்க வேண்டியது உண்மையிலேயே நேற்று M19 missile 2 டெல் அவிவுக்கு போயிருக்கு. அதே மயானமாக காட்சி அளிக்கிறது. அதில் இப்படி 1-2 மிசில் போனால் உள்ளதும் போச்சடா நொல்ல கண்ணான்னா அவனை ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா 90 செகண்ட் மினிட் இல்லை, 1.25 நிமிஷத்துல நீங்கள் 1.5 நிமிஷத்தில் ஓடி வந்துடணும். எங்கே பதுங்கு குழிக்கு, பதுங்கு குழி தோன்ற வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது இந்த 2 தாக்குதல்கள் நிறைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று ஊடகங்கள் நமக்கு செய்திகளை சொல்லுகின்றன. அடுத்தது அயன்டோமோட மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒன்றை இஸ்ரேல் செய்து கொண்டு இருக்கிறது. எல்லா சிஸ்டமும் ஆனால் என்னன்னா அனுதாபப்பட்டு எழுதுறாங்க இஸ்ரேலுக்கு. 24x7 24 மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது ஒரு ஏர் டிஃபென்ஸை டெவலப் பண்ணிட முடியாதான்னு ட்ரை பண்ணுறாங்க. எல்லாமே தோற்று போச்சு. இதில் என்ன தெரியுமா நேற்று ஒரு பெரிய சம்பவம், இவங்க ஏர் டிஃபென்ஸை விட்டு ஹிஸ்புல்லாவுடைய மிசைலை தடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த இன்டர்செப்டர் கீழே விழுந்து ஒரு முக்கியமான இராணுவ அதிகாரியும் இன்னும் 14 இஸ்ரேலிய இராணுவத்தினரும் இறந்து போயிட்டாங்க. அதை ஃப்ரெண்ட்லி ஃபயரு இன்சிடென்ட் என்னெல்லாமோ சொல்கிறாங்க. ஆனால் இது மிகப்பெரியது ஒரு பேரிழப்பாக இஸ்ரேலுக்கு தெரிகிறது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்த ஒரு வாரத்தில் இதுக்கு முன்னாடி 13 பேர் ஒரு இதில் இறந்தால் இப்போ 15 பேர் அந்த இராணுவ அதிகாரியும் சேர்த்தால் 15 பேர் இறந்து போய்விட்டார்கள். இப்படி air defence system complete failure, அதாவது வான்வெளி தடை முற்றாக தோற்று போய்விட்ட ஒரு நிலையில் இஸ்ரேல் இருந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தால இவங்க ஏறி தாக்கியிருக்காங்க. யார்? போராளிகள் குழுக்கள். 5வது அட்டாக் வந்து மிட்ஃப்லாம் என்ற ஏரியாவில் நடந்திருக்கிறது. இது காசா ஸ்ட்ரிப்புக்கு உள்ளால உள்ள ஏரியா. நெட்சாரிம் நேற்று கமாண்ட் சென்டரை அடித்திருக்கிறார்கள். நெட்சாரிமுடைய கதையை நம்ம வழக்கமாக இதை கவனித்து வருபவர்களுக்கு தெரியும். பஃபர் சோன் என்று ஒன்றை உருவாக்கினார்கள். பஃபர் சோன் ஒன்றும் இல்லாமல் போச்சு, அதாவது பாதுகாப்பு வளையம் ஒன்றுமில்லாமல் போனது. அதனால் அதுக்கு பிறகு ஒரு கடலையே தோண்டுகிறோம் காசாவை சுற்றி என்று சொன்னார்கள், அதுவும் தோற்று போனது. அதன் பிறகு நெட்சாரிம்ங்கிற ஒரு ஜங்ஷனை உருவாக்கினார்கள், அது இப்பொழுது தொடர்ந்து அடி வாங்கி கொண்டிருக்கிறது. அது நேற்று ஒரு அதிசயமான தகவல் என்னவென்று சொன்னால், எல்லா முஜாஹிதீன் குழுக்களும் ஆளுக்கு ஒரு இலக்கை தாக்கி அடித்திருக்கிறார்கள். Al Aqsa Martyrs, Abu Ali Mustafa brigades, அடுத்தது நாசர் சலாவுதீன் பிரிகேட்ஸு, எல்லாரும் ஆளுக்கு ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டு பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள், மடிந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் இந்த வட்டமிடும் பிணத்தை தின்னும் கழுகுகள் போல் வானத்தில் வலம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆக வழக்கமான தாக்குதலில் இருந்து இஸ்ரேலுக்கு வெளியே பல பகுதிகளும் இஸ்ரேலுக்கு உள்ளால் பல பகுதிகளும் தாக்கப்படுகின்றன. இஸ்ரேல் இந்த விரக்தியெல்லாம் அப்பாவி மக்கள் மீது காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் செய்தி. 40,000 தாண்டி விட்டது. நேற்று மட்டும் 20 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். 55 பேர் காயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த நம்பர் கொஞ்சம் அப்படி இப்படி மாறும். ரொம்ப மிகவும் துல்லியமான எண்ணிக்கை என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த இடிபாடுகளுக்கு இடையிலே இருப்பவர்களை இன்னும் இவர்கள் சரியாக கணக்கு பார்த்து சொல்லவில்லை என்பது என்னுடைய கணிப்பு. அடுத்தது ஹிஸ்புல்லாக்கு வருவோம் என்று சொன்னால் இஸ்ரேலும் தாக்கி இருக்கிறது. அதில் நேற்று ஹிஸ்புல்லானுடைய அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், 1,10,000 லெபனான் மக்கள், கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், 1,10,000 லெபனான் மக்கள் லெபனானுடைய சதர்ன் பார்டர் என்று சொல்லக்கூடிய வடக்கு தெற்கு பார்டர்ல இருந்து அவங்க எல்லாம் வெளியில போயிருக்காங்க.
அவங்களும் அங்கேயும் டிஸ்பிளேஸ்டு பீப்புள் 1,10,000க்கு வந்து விட்டது. அதாவது இடம்பெயர்ந்து போனவர்கள் இந்த தாக்குதலில் அவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர் இருந்தாலும் எல்லா ஊடகங்களும் அவர்களுக்குத்தான் ஒரு அப்பர் ஹேண்ட், ஒரு உயர்ந்த நிலை இருக்கிறது இஸ்ரேலிய இராணுவத்தை விட என்று குறிப்பிடுகிறார்கள். அதன் பிறகு நேற்று மிகப்பெரிய அளவில் எல்லா ஊடகங்களையும் ஆக்கிரமித்தது இமாது 4 வீடியோ. அந்த ஹிஸ்புல்லா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. அவர் மவுண்டன்ஸ் ஆர் அவர் ட்ரெஸ்ஸஸ், எங்களுடைய மலைகளே எங்களுடைய பொக்கிஷங்கள் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ வந்திருக்கிறது. அது என்னன்னா, அதை எல்லோரும் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. கீழே ஒரு உலகமே இருக்கு. லாரி போகுது, வண்டி போகுது, பைக்கு போகுது, அது ஈரான் வரை செல்கிறது என்று சொல்கிறார்கள். அது ஒரு தடவைக்கு இரு தடவை ஈரான் தானா என்று பார்க்க வேண்டிய அளவுக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு நீளமான ஒரு சுரங்கப்பாதைன்னு சொல்ல முடியாது, அது அண்டர் கிரவுண்ட் சிட்டி இருக்கிறது. அது நல்ல ஃபார்ட்டிஃபைடாகவும் தெரியுது, நன்றாக பாதுகாக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. அதில் எல்லா வகையான மிசில்களும் எல்லா வகையான ஏவுகணைகளும் ட்ரோன்களும் இருக்கின்றன. இவை இன்னும் யுத்தத்தில் பயன்படுத்தப்படவில்லை. இவை எந்த வான்வெளி தடைகளையும் மதிக்காது, மிதிக்கும், உள்ளே சென்று தாக்கும். அப்போ இன்டர்செப்டருடைய கதையை தான் சொல்லிட்டான். அது வந்து செய்த புண்ணியமெல்லாம் வந்து கீழே விழுந்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கியது. இப்போ இஸ்ரேலுடைய இராணுவமே ஒத்துக்கொள்ளுகிறது, கோலான் ஹைட்ஸில் அந்த இடத்தில் ஒரு ஃபுட்பால் கிரவுண்டில் நடந்த கொலை, இதே மாதிரி ஒரு இன்டர்செப்டர் விழுந்ததில் தான் 9 பேர் இறந்தார்கள். நேற்று இன்டர்செப்டர் விழுந்ததில் 14 பேர், ஒரு முக்கியமான இராணுவ தளபதி உட்பட. அப்போ இப்போ ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு தான் பழி வாங்குறேன்னு சொல்லி பேரூத்தை தாக்குனாங்க. அதில் ஃபஹது சுக்கூர் தாக்கப்பட்டார். இப்படியெல்லாம் நமக்கு செய்திகள் வந்தது. அது இஸ்ரேலுடைய உருவாக்கம்தான் அந்த செய்தி. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய இன்டர்செப்டரே தான் அதற்கு காரணம் என்பதை நாம் அப்போதே சொன்னோம். இப்போ இஸ்ரேலிய இராணுவம் அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு இஸ்ரேலுடைய வழக்கமான பகுதிகளை தாக்குவதோடு இன்னும் பல புதிய பகுதிகளை தாக்கி இருக்கிறார்கள். ஜெல் அல் டயர் என்ற ஒரு மிலிட்டரி பேஸை தாக்கி இருக்கிறார்கள். 20 இடம் வழக்கமாக தாக்குறது. அதை இப்போ ஷமீருங்கிற இடத்தை சேர்த்த பிறகு 21, அக்ரியை சேர்த்த பிறகு 22. அதன் பிறகு இப்பொழுது ஜெல் அல் டயர் என்ற ஒரு இடத்தை புதிதாக சேர்த்திருக்கிறார்கள். 188வது ஆர்ம்டு பிரிகேடுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை அழித்திருக்கிறார்கள். அதன் பிறகு எல்லாம் அந்த கோலான் ஹைட்ஸில் இருந்த மிலிட்டரி சென்டர் மூன்றத்தை தாக்கி இருக்கிறார்கள். அதில் 40 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ரூட் 4ங்கிறதுல ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது சவுத் ஆஃப் நகாரியாவுக்கு பக்கத்தில் வருகிறது. அதையும் தாக்கி தகர்த்து இருக்கிறார்கள். இதை சேனல் 13 ஹீப்ரு நியூஸ் மீடியா சொல்லியிருக்கிறது. இப்படி இவர்களுடைய தொடர் தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே அமெரிக்கா சில வேலைகளை காட்டியது. அதில் ஒன்று அலோஸ் ஹொச்சிசன் என்பவர், நான் அவரை கொஞ்சம் கொச்சப்படுத்துறத மாதிரி கொச்சச்சன் சொல்லுவேன். அந்த அலோஸ் கோலிசன் வந்து நேற்று லெபனானுடைய எல்லா அதிகாரிகளிடமும் பேசியிருக்கிறார். நீங்கள் கொஞ்சம் தாக்குதலை தாமதப்படுத்துங்க, இந்த பழி வாங்குறது வேண்டாம். அவன் நித்தம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு நித்தம் அவங்கிற தாக்குதலே ஒரு பெரிய பழிவாங்கல் நடவடிக்கையாகத்தான் தெரிகிறது. இஸ்ரேல் எல்லா விதத்திலையும் எல்லாத்தையும் இழந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அவர் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்த பிறகு அவர் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் நிச்சயம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இப்ப நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கும் எங்களுக்கு சம்பந்தம் கிடையாதுங்க, இது நாங்க எங்க ஆளுமையின் மீது நடந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கு பழி வாங்குறத அதை நாங்க அறிவிப்பு இல்லாமல் எந்த நேரம் வேண்டுமானாலும் செய்வோம்னு சொல்றாரு. அதை பைடன் வந்து நான் சொல்லியிருக்காரு, அந்த அட்டாக் வருவது நிச்சயம், அவங்க ரொம்ப எக்ஸ்டென்சிவா ரொம்ப பெருசா தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பைடன் வேறொரு விஷயத்தை முன்னிறுத்துகிறார். இந்த இஸ்மாயில் ஹனேயாவை கொலை செய்த 8 மொசாது ஏஜென்ட்களுடைய பெயர்களை தந்து விடுகிறோம், நீங்கள் அவர்களை பழிவாங்கிவிட்டு நிறுத்தி விடுங்கள் என்று நேற்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை உடனேயே மேல நாட்டு ஊடகங்கள் மறுத்திருக்கிறது. அது இவங்களுக்கு இது ஒரு வார் டிப்ளமசி, உனக்கு பழிதானே வாங்கணும், கொன்னவனை தார நீ பழி வாங்கிக்கோ என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு நாங்கள் அப்படி சொல்லவில்லை என்று மறுத்து விடுவது. அதன் பிறகு நாம் ஹவுதீசனுடைய பக்கத்துக்கு வந்தால், ஹவுதீஸ் வந்து இஸ்ரேல் அமெரிக்கா அனுப்பியிருக்கக்கூடிய கப்பல்கள் எல்லாம் நாங்கள் ஈஸியாக மிக எளிதாக அழித்து விடுவோம், அது யுத்தம் வரும்போதுதான் அது தெரியும், எங்களுடைய ஆயுதங்கள் பலமானவை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவும் யுனைடெட் கிங்டமும் ஆங்கில நாடும் பல தாக்குதல்களை ஹவுதிஸ் மீது நடத்தி இருக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. அங்கே எதுவும் சேதாரங்கள் வந்ததாகவும் தெரியவில்லை. அடுத்தது இந்த அபு உபைதா நேற்றும் தன்னுடைய அறிக்கை ஒன்றில் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஒரு ஹாஸ்டேஜ் இறந்ததுக்கு எங்கள் விழுமியங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, ஆனால் அந்த சகோதரன் மீது நாங்கள் ஒரு விசாரணை நடத்துவோம், நிச்சயமாக அது இப்பொழுது நடக்காது என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த யுத்தம் காத்திருப்பு ஒரு பெரிய ஒரு பெரிய தண்டனையாக இஸ்ரேலுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. ஆகோ ஓஹோ என்று முழங்கியது. ஒரு கார்பரேஷன் ஆரம்பித்த யுத்தம், ஒரு கார்பரேஷன் ஆரம்பித்த யுத்தம் 315 நாளாக அந்த கார்பரேஷனை நீ திரும்ப பிடிக்க முடியல. அது வரைக்கும் கார்பரேஷன் உன் கையில தான் இருந்தது. நீ தண்ணி வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண. உணவுப் பொருட்கள் இப்போ என்ன ஆகி போச்சு தெரியுமா? உணவுப் பொருட்களை இவர்கள் வெளியில ட்ரக்கில் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் எப்படியோ இப்போ காசாவுக்கு உள்ளால் வந்து விட்டது. ஈரான், சிரியா, லெபனான், யமன் இவங்க எல்லாம் உணவுப் பொருட்களை அனுப்ப தொடங்கி விட்டார்கள். அது வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இப்பொழுது இந்த பட்டினி சாவுகள் என்ற இது இல்லை, ஆனால் மால் நியூட்ரிஷன், போதுமான அளவுக்கு சத்துணவு கிடைக்கவில்லை என்று பேச்சு இருக்கிறது. ஆனால் உணவுப் பொருட்களை பற்றி இப்போ ஒரு வாரமாக எவனும் வந்து அறிக்கை போடுவதில்லை. இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், மலேசியாவில் காசாவில் காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை நடைபெறுகிறது. 40 பேர் வந்திருக்காங்க. 86 பேர் அவங்களுக்கு உதவியாக வந்திருக்கிறார்கள். காயம்பட்டவர்கள் 40 பேர், 86 பேர் அதற்கு உதவி. ஈராக்கில் நிறைய பேர் சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எகிப்து வழியாகத்தான் வந்திருக்கிறார்கள். நானும் கவனித்து வருகின்றேன். ஜோர்டான் மீது எல்லா விதமான ஆக்கிரமிப்பு பிரகடனங்களையும் ஈரானும் ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் செய்கிறது. அதே போல சவுதியின் மீதும் செய்கிறது. ஆனால் எகிப்து என்று வருகின்ற போது கொஞ்சம் அமைக்க வாசித்தார்கள். அதுல ஒரு காரணமா நமக்கு படுவது என்னவென்று சொன்னால், ஒருவேளை இந்த மாதிரி உதவிகளை எகிப்து செய்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த உணவுப் பொருட்கள் இவையெல்லாம் வருவதற்கு முக்கியமான பிலாடெல்பியா ஆக்சிஸ் கீழே இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகளை நீ சுவர் கட்டி அணைத்து விடு என்று, அடைத்து விடு என்று இஸ்ரேல் சொன்னது. அது கேட்டதாக தெரியவில்லை. இந்த உணவுப் பொருட்கள் அப்படித்தான் வருகிறது என்று நினைக்கிறேன். ஒரு உலக சகோதரத்துவம், இஸ்லாமிய சகோதரத்துவம் என்று சொல்லலாம். எல்லா இடமும் மிளிர்கிறது. இஸ்ரேல் ஒரு அழிவை செட்லர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்தேரிகள் கடந்த 10 நாட்களாக பயங்கரமான ஆக்கிரமிப்புகளை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்பாவி மக்கள் மீது. அல் அக்ஸா பள்ளிவாசலை அவர்கள் முடிந்த வரைக்கும் யூதமயமாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அத்தனை கெடுபிடிக்கும் இடையே பென்கவர் நித்தமும் ஒரு கூட்டத்தோடு அங்கே சென்று கலவரங்களை செய்து கொண்டிருந்த இடத்திலும் 40,000 பேர் நேற்று ஜும்மா தொழுகையை தொழுதிருக்கிறார்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலில். இது போன வாரமும் 40,000 தான், அதற்கு முன்னால் 30,000 பேர் தான் அங்கே தொழ முடிந்தது. அத்தனை கெடுபிடிகளையும் கடந்து 40,000 பேர் அங்கே போய் தொழுது இருக்கிறார்கள். மிக மகத்தான சாதனை என்றே சொல்ல வேண்டும். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.